அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு ஸ்ரீ முருகப்பெருமானின் கந்த சஷ்டி கவசம் என்று சொல்லக்கூடிய பகுதி தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி நான்காவது பகுதி. கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவன் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்துணையாக, நாபிக் கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும் பகல் தன்னில் வச்சிரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில், அதாவது சாமம் ஏமம்னா நடு இரவு, எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதிர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும்பகை அகல, வல்ல பூதம் வாலாட்டிய பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும், பிள்ளைகள் தின்னும் புலக்கடை முனியும், கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களைத் தொடரும் பிரம்ம ராட்சசத்தரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட, இருசி காட்டேரி இத்துன்பச் சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எல்லின பகலும் இரவும் எதிர்படும் அன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோடு அனைவரும் விட்டாக்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்து ஓடிட, ஆனை அடிநில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் மீன்முடி மண்டையும் பாவைகள் உடனே பல கலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனைதனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒருவழி போக்கும் அடியனைக் கண்டால் அலைந்து குலைந்திட, மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட, கால தூதால் எனைக் கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டு அலறி மதிகெட்டு ஓட படியினில் முட்ட பாசக்கயிற்றால் கட்டுடல் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கைகால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட என்று சொல்லக்கூடிய பகுதி. அதனுடைய தொடர்ச்சி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். முருகனருள் பெற்று நலமோடு வாழ்க.